குகுவாய் வகுவாய் அகழ்வாய் குகனே எட்டாம் பாடல் தளத்தில் உல கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பது என கலக்கமல ககத்தின் முனை விதிக்க விளைவு ஆகும் ஆதியில் மனிதனுக்கு பசியும் தாகமும் இல்லாமல் இருந்தது என்று உபநிஷதங்கள் சொல்கின்றன பசியும் தாகமும் இல்லாத காலத்தில் மனிதர்களுக்கு தேடல் என்பதும் இல்லாமல் இருந்தது ஆனால் வாழ்க்கை என்பது இன்ப துன்பம் இல்லாத சமநிலையில் சுவையில்லாத ஒரு மகத்து நிலையில் இருந்தது அதன் பின்னர் பசி தாகம் ஆகிய இரண்டையும் ஓரறிவு உள்ள தாவகம் முதல் ஐந்தகிவு உள்ள மனிதர்கள் வகையில் அனைவருக்கும் இறைவன் உண்டாக்கினான் அதன் பின்னர் தேடல் உண்டானது அது போக போக பெரும் தேடலாகி தேடலாகிவிட்டது மூன்று வேளை உணவுக்காக ஐந்து நட்சத்திர ஹோட்டல் வகை உணவு தேடல் என்பது ஒன்று உள் உல்லாச தேடலாகிவிட்டது உடல் தேவையை தாண்டி உடல் நலத்தை கெடுக்கும் போதை பொருட்களையும் மனிதர்கள் தேடத் தொடங்கி விட்டார்கள் அத்தகைய தவகான தேடல்களை முருக பக்தர்கள் எக்காலத்திலும் நாடமாட்டார்கள் அதனால் முருக பெருமான் தனது பக்தர்களை பசி துன்பத்தில் வாட விடமாட்டார் அவனது மலர் போன்ற ககத்தால் வகத்தை பெற்றவர்கள் பசிக்கு உணவை தந்து அவர்கள் பட்டினியில் வாடாமல் வாசத்துடன் காப்பான் அகுள் விருந்தும் புகுழ் விருந்தும் தந்து இருள் துன்பம் அடியார்களை அண்டாமல் காக்கும் நாயகனாக உள்ள திருத்தணி முருகன் திருப்பாதங்களைக் கண்டு வணங்குங்கள் வேலும் மயிலும் துணை